தமிழகம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவை பரிமாறினார். தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருவள்ளுவர் மாவட்டம் கோலிவாக்கம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக துவங்கி வைத்தார்.
பணியாளர்களாக நமக்காக களத்தில் நின்று பணி செய்கிறார்கள். தொடர்ந்து நலத்திட்டங்கள் வழங்க இருக்கின்றனர். திரு சங்கர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சிகள் தூத்துக்குடி அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சியின் மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவாக இட்லி, பொங்கல், கேசரி, வடை, சாம்பார், சட்னி உள்ளிட்ட உணவுகளை பரிமாறினார்கள். தொடர்ந்து நான்கு மண்டலங்களிலும் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கும் மற்றும் பணியாளர்களுக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து தினசரி காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் ஆயிரத்தி எழுநூறு தூய்மை பணியாளர்களுக்கு இந்த உணவு வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி நகர் நல அலுவலர் மருத்துவர் சரோஜா, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓ அப்படியா?
ஆமா, அது அண்டவோட தூக்கிட்டு போயிட்டாங்க.
இதை வைங்க.
நிறைய வருது மேடம். இல்லை இல்லை, சாப்பிடுங்க, சாப்பிடுவீங்கல்ல? சரி, எப்படிங்க இருக்கு? சரிங்க. எனக்கா நம்ம டிஃபன் கேரில் கொடுத்துருவோம். இன்னைக்கு வே- இன்னைக்கு தாங்க டிஃபன் கேரில் கொடுத்துருவோம். ஏங்க, நான் கொஞ்சோண்டு தான் வைக்கேன், கூட வேணா கேட்டுக்கோங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.